அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது யாக்கோபு தம் புதல்வர்களை வரவழைத்து கூறியது என்னை சுற்றி நெல்லுங்கள் வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு நிகழவிருப்பதை நான் அறிவிக்கப் போகிறேன் கூடி வந்து உற்று கேளுங்கள் யாக்கோபின் புதல்வர்களை உங்கள் தந்தையாகிய இஸ்ரேலுக்கு செவி கொடுங்கள் ரூவன் நீயே என் தலைமகன் என் ஆற்றல் நீயே என் ஆண்மையின் முதற்கனி நீயே மாண்பிலும் வலிமையிலும் மேன்மையுற வேண்டியவனும் நீயே போல் கட்டுப்பாடற்று இருக்கும் நீ மேன்மை பெறமாட்டாய் ஏனெனில் உன் தந்தையின் மஞ்சத்தில் ஏறினாய் ஆம் என் படுக்கையை தீட்டுப்படுத்தினாய் சிமியோன் லேவி இருவரும் உண்மையில் உடன்பிறப்புகளே அவர்களுடைய வாழ்கள் வன்முறையின் கருவிகள் என் மனமே அவர்களது மண்டத்தினுள் நுழையாதிரு என் மாண்பே அவர்களது அவையினுள் அமராதிரு ஏனெனில் கோப கொண்டு அவர்கள் மனிதர்களை கொண்டு குவித்தார்கள் வீம்புக்கென்று அவர்கள் எருதுகளை வெட்டி வதைத்தார்கள் அவரது கடுமையான சினம் சபிக்கப்படும் அவரது கொடுமையான கோபம் சபிக்கப்படும் அவர்களை என்று பிரிந்து போகச் செய்வேன் அவர்களை என்று சிதறடிப்பேன் யூதா உன் உடன்பறந்தோர் உன்னை புகழ்வர் உன் கை உன் எதிரிகளின் கழுத்தில் இருக்கும் உன் தந்தையின் புதல்வர் உன்னை வணங்குவர் யூதா நீ ஒரு சிங்கக்குட்டி என் மகனே இறை கவர்ந்து வந்துள்ளாய் ஆண் சிங்கமென பெண் சிங்கமென அவன் கால் மடக்கி படுப்பான் அவன் துயில் கலைக்க துணிந்தவன் எவன் அரசுரிமை உடையவர் வரும் வரையில் மக்களினங்கள் அவருக்கு பணிந்திடும் வரையில் யூதாவை விட்டு செங்கோல் நீங்காது அவன் மரபை விட்டு கொற்றம் மறையாது அவன் திராட்சை செடியில் தன் கழுதையையும் செழுமையான திராட்சை கொடியில் தன் கழுதை குட்டியையும் கட்டுவான் திராட்சை ரசத்தில் தன் உடையையும் திராட்சை சாற்றில் தன் மேலாடையையும் துவைத்திடுவான் அவன் கண்கள் திராட்சை ரசத்தினும் சிவப்பானவை அவன் பற்கள் பாலினும் வெண்மையானவை செபுலோன் கடற்கரையில் வாழ்ந்திடுவான் அவன் கப்பல் துறையில் இருந்திடுவான் அவனது எல்லை சீதோன் வரை பரவியிருக்கும் இசக்கார் இரு பொதியின் நடுவு படுத்திருக்கும் வலிமைமிகு கழுதை போன்றவன் அவன் இளைப்பாறும் இடம் நல்லதென்றும் நாடு மிக வசதியானதென்றும் காண்பான் எனவே சுமை தூக்க தோல் சாய்ப்பான் அடிமை வேலைக்கு இணங்கிடுவான் தான் இஸ்ரேலின் குலங்களில் ஒன்றாக தன் மக்களுக்கு நீதி வழங்குவான் தான் வழியில் கிடக்கும் பாம்பு ஆவான் அவன் பாதையில் தென்படும் நாகம் போல குதிரை மேல் இருப்பவன் மல்லாந்து விழும்படி அதன் குதிங்காலை கடித்திடுவான் ஆண்டவரே உமதி மீட்பிற்காக காத்திருக்கிறேன் காத்து கொள்ளை கூட்டத்தின் தாக்குதலுக்கு உள்ளாவான் அவனும் அவர்களை துரத்தி தாக்கிடுவான் ஆசேரின் நிலம் ஊட்டமிக்க உணவளிக்கும் அரசனுக்கும் ஆசிக்கும் உணவை அவன் அளித்திடுவான் நப்தலி அழகிய மான்குட்டிகளை ஈனும் கட்டவிழ்ந்த பெண்மான் ஆவான் யோசேப்பு கனிதரும் கொடி ஆவான் நீரூற்றருகில் மதில் மேல் படரும் கொடிபோல் கனிதருவான் அவனுக்கு வில்லில் வல்லார் தொல்லை தந்தார் அவன் மீது அம்பெய்தார் அவனுடன் பகை வளர்த்தார் ஆனால் உறுதியாய் நின்றது அவனது வில் துடிப்புடன் இயங்கின அவனுடைய புயங்கள் ஏனெனில் யாக்கோவின் வலியவர் கைகொடுத்தார் கொடுத்தார் இஸ்ரேலின் பாறையே இருந்தார் உன் தந்தையின் இறைவனே உனக்கு துணை இருப்பார் எல்லாம் வல்லவரே உனக்கு ஆசி வழங்குவார் மேலே வானத்தினின்று வரும் ஆசியாலும் கீழே ஆழத்தினின்று வரும் ஆசியாலும் கொங்கைகளுக்கும் கருப்பைகளுக்கும் உரிய ஆசியாலும் அவர் உனக்கு ஆசி வழங்குவார் உன் தந்தையின் ஆசிகள் பழம்பெரும் மலைகளின் ஆசியிலும் என்றுமுள்ள குண்டுகளின் வள்ளன்மையிலும் வலியவை இவை அனைத்தும் யோசேப்பின் மீது இறங்கிடுக தன் சகோதரர்களிடமிருந்து தேர்ந்து கொள்ள பெற்றவனின் நெற்றியில் அவை துலங்கிடுக பென்யமீன் பீரி கிளிக்கும் ஓநாய்க்கு ஒப்பாவான் காலையில் வேட்டையாடிய இறையை அவன் விழுங்குவான் மாலையில் பொருளை பங்கிட்டுக் கொள்வான் இவர்கள் அனைவரும் இஸ்ரேலின் பன்னிரு குலத்தார் ஆவர் இவர்களின் தந்தை இவற்றை மொழிந்து இவர்கள் ஒவ்வொருவருக்கும் உரிய ஆசியை அளித்து வாழ்த்துறை வழங்கினார் யாக்கோவின் இறப்பு மேலும் யாக்கோபு அவர்களுக்கு கட்டளையிட்டு கூறியது இதோ நான் என் இனத்தவரோடு சேர்க்கப்படவிருக்கிறேன் என்னை என் தந்தையருடன் இத்தியனான நிலத்தில் உள்ள குகையில் அடக்கம் செய்யுங்கள் அது கானான் நாட்டில் மம்ரே பகுதிக்கு அருகேயுள்ள மக்பெலாவின் நிலத்தில் அமைந்துள்ளது ஆப்ரஹாம் இத்தியனான எப்ரோனிடமிருந்து அந்த நிலத்தை கல்லறைக்கென விலைக்கு வாங்கினார் அங்கே ஆப்ரஹாமையும் அவர் மனைவி சாராவையும் அடக்கம் செய்தனர் அங்கு ஈசாக்கையும் அவர் மனைவி ரபேகாவையும் அடக்கம் செய்தனர் அங்கேதான் நானும் லேயாவை அடக்கம் செய்துள்ளேன் அந்நிலமும் அக்கல்லறையும் இத்தியரிடமிருந்து விலைக்கு வாங்க பெற்றவை யாக்கோபு தம் புதல்வர்களுக்கு கட்டளைகளை வழங்கி பின் தம் கால்களை படுக்கையில் மடக்கிக்கொண்டு உயிர் நீத்தார் தம் இனத்தாருடன் சேர்த்து கொள்ளப்பட்டார்